அவரோட ஒவ்வொரு வார்த்தையும், உன்னோட மனசுல என்ன தோணுதோ அதை தாராளமா சொல்லு. பல்லவ குலத்தையும் பல்லவ ராஜ்யத்தையும் உலகம் என்றென்றைக்கும் அவமதிக்காம இருக்கணுமே. பல்லவ குலத்துக்கு ஏற்பட்ட இந்த பழி மறையாது. லட்சக்கணக்கான வீரர்களோட உயிரை வீண் வீம்புக்காக பலி கொடுக்க முடியாது. புலிகேசியும் நானும் ஏக காலத்துல இந்த நகரத்துக்குள்ள இருக்க முடியாது. மந்திரி மண்டலத்தாரோட ஒருமுகமான அபிப்பிராயத்தை முதன் மந்திரி சாரங்க தேவப்பட்டர் சொல்லி முடிச்சதும் மகேந்திர சக்கரவர்த்தி சபையோர ஒரு தடவை சுத்தி வளைச்சு பார்த்தாரு. மாமல்லரும் பரஞ்சோதியும் இருந்த இடத்தை மட்டும் நோக்காம அவரோட கண்ணோட்டத்தை முடிச்சுட்டு, சபையோர்களே, உங்களோட அபிப்பிராயத்தை முன்கூட்டியே எதிர்பார்த்து அப்படின்னு ஆரம்பிச்சாரு. சிங்காசனத்துல நிலைச்சு உட்கார முடியாம தத்தளிச்சிட்டு இருந்த மாமல்லர் அப்ப துள்ளி எழுந்து, பல்லவேந்திரா, சாதுக்களும் சமாதான பிரியர்களும் ராஜதந்திரிகளும் தீர்க்க தரிசிகளும் வீற்றிருக்கிற இந்த மகா சபையில அடியேனும் ஒரு வார்த்தை சொல்லலாமா அப்படின்னு கேட்டாரு. அவரோட ஒவ்வொரு வார்த்தையும் சீரலோடு நெருப்ப கக்கி கொண்டு வர அக்னி அஸ்திரத்தை போல அந்த சபையில இருந்தவங்களோட செவியில பாஞ்சுது. மாமல்லரோட அக்னி அஸ்திரங்களை மகேந்திரர் வருணாஸ்திரத்தை பிரயோகித்து அடக்க முயன்றாரு. மாமல்லா, இது என்ன இப்படி கேட்கிற? பல்லவ சாம்ராஜ்யத்துடைய சிம்மாசனத்துக்கு உரிமை பூண்ட குமார சக்கரவர்த்தி அல்லவா நீ? சாம்ராஜ்யத்தோட மந்திர ஆலோசனை சபையில கலந்து கொள்ள உனக்கு இல்லாத பாத்தியதை வேற யாருக்கு உண்டு? உன்னோட மனசுல என்ன தோணுதோ அதை தாராளமா சொல்லு. ஆனா நான் உன்னுடைய தந்தையாகையாலும் இந்த சபையில உள்ளவர்களெல்லாம் வயதிலும் அனுபவத்திலும் முதிர்ந்த பெரியவர்களாதலாலும் எங்களையெல்லாம் அவமதித்து பேசுற உரிமையை நீ கோர மாட்டாயின்னு கருதுற அப்படின்னு சொன்னாரு. அப்ப சபையில ஏற்பட்ட குறு நகைப்புடைய ஒளி மாமல்லருடைய காதுல விழவோ அவரு தம்முடைய கண்கள்ல தீ எழுமாறு சபையை சுத்தி பார்த்துட்டு தந்தையை இடைமறித்து சொன்னாரு. தந்தையே, தங்களையாவது இங்குள்ள பெரியவர்களையாவது அவமதிக்கிற எண்ணம் எனக்கு கொஞ்சம் கூட இல்லை. பல்லவ குலத்தையும் பல்லவ ராஜ்யத்தையும் உலகம் என்றென்றைக்கும் அவமதிக்காம இருக்கணுமே அப்படின்னு தான் கவலைப்படுற. வாழையடி வாழையா தொண்டைமான் இளந்திரையன் காலத்திலிருந்து வந்த வீர பல்லவ குலத்துடைய பெருமையை குறித்து நீங்க அடிக்கடி சொல்லி இருக்கீங்க. பல்லவ குலத்தை சேர்ந்தவங்க யாராச்சும் இதுக்கு முன்னாடி இப்படியெல்லாம் செஞ்சதுண்டா? போர்க்களத்துல எதிரியுடைய படைகளுக்கு புறங்காட்டி பின்வாங்கி வந்ததுண்டா? பகைவர்களோட படையெடுப்புக்கு பயந்து போய் கோட்டைக்குள்ள ஒளிஞ்சு கொண்டதுண்டா? கடைசியா இப்ப பல்லவ நாட்டுக்குள்ள படையெடுத்து வர துணிஞ்ச பாதகனோடு சமாதானம் செஞ்சு கொள்ள போவதா சொல்லுறீங்க. பல்லவேந்திரா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாளைக்கு உலகிலெல்லாம் என்ன பேச்சு ஏற்படும்? வாதாபி சக்கரவர்த்தி படையெடுத்து வந்தப்ப பல்லவ சக்கரவர்த்தி பயந்து கோட்டைக்குள்ள புகுந்து கொண்டாரு.
கடைசியில சரணாகதி அடைஞ்சு சமாதானம் செஞ்சுக்கிட்டாருன்னு தானே உலகத்தார் சொல்லுவாங்க. புலிகேசி சமாதானத்தை வேண்டி தூது அனுப்புனா அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. பாண்டியனும் சோழனும் சேரனும் களப்பாளனும் பல்லவர்களை பார்த்து நகையாடுவாங்க. புள்ளலூர்ல புறங்காட்டி ஓடிய கங்க நாட்டான் மறுபடியும் துள்ளி எழுவான். உலகம் உள்ள வரைக்கும் பல்லவ குலத்துக்கு ஏற்பட்ட இந்த பழி மறையாது. இப்படி மாமல்லர் கேட்பவர்களுடைய மான உணர்ச்சியை தூண்டுற வீரமுள்ள வார்த்தைகளை பேசிக்கொண்டு வந்தப்ப சபையில கலகலப்பு ஏற்பட்டுச்சு. மாமல்லரோட வார்த்தைகள்ல உண்மை இருக்குதுங்கிறத ஆமோதிச்சு ஒருவரோடொருவர் கசமுசன்னு பேசிட்டாங்க. இந்த நிலைமைய தம்முடைய கூரிய கழுகு கண்களுடைய ஓர பார்வையினால தெரிஞ்சுக்கிட்ட மகேந்திர சக்கரவர்த்தி மாமல்லருடைய பேச்சுல நடுவை குறுக்கிட்டாரு. மகனே, உலகம் நீ நினைக்கிறது மாதிரி அவ்வளவு பைத்தியகார உலகம் அல்ல. மனிதர்கள் எல்லாரும் அவ்வளவு முட்டாள்களும் அல்ல. அப்படியே இருந்த போதிலும் அதுக்காக நானும் மூடத்தனமான காரியத்தை செய்ய முடியாது. அவசியமில்லாத போது யுத்தம் நடத்த முடியாது. லட்சக்கணக்கான வீரர்களோட உயிரை வீண் வீம்புக்காக பலி கொடுக்க முடியாது. காரணமே இல்லாம நாட்டோட பிரஜைகளை சொல்ல முடியாத கஷ்டங்களுக்கு உள்ளாக்க முடியாது. மாமல்லா, இந்த பல்லவ சிம்மாசனத்துல நான் ஏறினப்ப இந்த மணிமகுடம் என்னுடைய தலையில சூட்டப்பட்ட அன்னைக்கு இந்த செங்கோலை முதன் முதலா என்னுடைய கரத்துல ஏந்திய உடனே இந்த நாட்டு மக்களுடைய உயிரையும் உடைமையையும் பாதுகாப்ப, அவங்களுக்கு கஷ்டம் எதுவும் வராம தடுப்பேன்னு நாடறிய சபதம் செஞ்சேன். வெறும் வீம்புக்காகவோ உலகத்துல மூடர்கள் ஏதேனும் சொல்லுவாங்களேங்கிறதுக்காகவோ அந்த சபதத்தை நான் கைவிட முடியாது அப்படின்னு கம்பீரமான குரல்ல தலை நிமிர்ந்து சொன்னாரு. ஆனா மாமல்லருடைய அம்பராதூணியில இன்னும் சில பானங்கள் மிச்சம் இருந்துச்சு. தந்தையே, இந்த பல்லவ நாட்டு பிரஜைகளை பத்தி தான் நீங்க கவலைப்படுறீங்கன்னா அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். தெய்வாதீனமான காரணத்தினால 7 மாசத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கிராமத்துல நான் 3 தினங்கள் வசிக்க நேர்ந்துச்சு. அப்ப அந்த கிராமத்து ஜனங்கள் பேசிட்டதை என்னோட 2 செவிகளாலும் கேட்டேன். இந்த பல்லவ ராஜ்யத்தோட பிரஜைகள் சுத்த வீரர்கள்னும் மானத்துக்காக உயிரையும் உடைமைகளையும் துச்சமா மதிக்கிறவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். புள்ளலூர் சண்டையை பத்தியும் அதுல நாம அடைஞ்ச வெற்றியை குறித்தும் பல்லவ நாட்டு மக்கள் எப்பேற்பட்ட குதூகலம் அடைஞ்சாங்கன்னு தெரியுமா? நம்ம வீர சைனியத்தோடு இந்த காஞ்சி கோட்டைக்குள்ள ஒளிஞ்சு கொள்ள போறோம் அப்படிங்கிற வதந்தியை அவங்களால நம்ப முடியல. பல்லவேந்திரா, என்னுடைய காதால கேட்ட வார்த்தையை சொல்லற. மண்டபப்பட்டு கிராமத்து ஜனங்கள் என்ன பேசிட்டாங்கன்னு தெரியுமா? மாமல்லனை போன்ற புத்திரனையும் பரஞ்சோதியை போன்ற தளபதியையும் படைச்ச மகேந்திர சக்கரவர்த்தி புலிகேசிக்கு பயந்து எதுக்காக கோட்டைக்குள்ள ஒளிஞ்சுக்க போறாரு? ஒரு நாளும் அப்படி செய்ய மாட்டாரு அப்படின்னு பேசிட்டாங்க. புலிகேசி காஞ்சி கோட்டைக்கு பக்கத்துல வந்ததும் பல்லவ சைனியம் வாதாபி சைனியத்தோடு வீரப்போர் புரியும்னு நம்மோட பிரஜைகள் எதிர்பார்த்தாங்க.
அவங்கள நம்ம அடியோடு ஏமாறும்படி செஞ்சுட்டோம். இப்பவாச்சு அவங்களோட நம்பிக்கையை மெய்ப்படுத்த எனக்கு கட்டளையிடுங்க. இந்த கோட்டைக்குள்ள 1,00,000 பல்லவ வீரர்கள் எப்போது போர் வரும்னு துடிதுடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நகரத்தோட மாபெரும் கொல்லர்கள் 1.5 வருஷமா செஞ்சு குவிச்சிருக்கிற வாட்களும் வேல்களும் தாகம் தாகம்னு தவிச்சிட்டு இருக்கு. இதோ என்னுடைய உயிர்த்தோழர் பரஞ்சோதியும் துடிதுடிச்சிட்டு இருக்காரு. தந்தையே, சைனியத்தை நடத்திட்டு போக கட்டளையிடுங்க. வாதாபி சைனியத்தை நிர்மூலம் செய்ய இந்த க்ஷணமே ஆக்ஞையிடுங்க அப்படின்னு நரசிம்மவர்மர் சொன்னாரு. மகேந்திர பல்லவர் உணர்ச்சி மிகுதியினால பேச முடியாம தத்தளிச்சாரு. தமது அருமை குமாரனுடைய வீராவேச மொழிகளை கேட்டு அவருடைய கல் நெஞ்சமும் கனிஞ்சு விட்டதா ஒரு கணம் தோன்றுச்சு. இருந்தாலும் மறுகணமே அவரு பல்ல கடிச்சிட்டு முகத்தையும் கடுமையா வச்சுட்டு சொன்னாரு. குழந்தையே, சுத்த வீரன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீ பேசுன, அதை குறிச்சு எனக்கு சந்தோஷம்தான். ஆனாலும் உன்னுடைய யோசனையை நான் ஒப்புக்கொள்ளறதுக்கு இல்லை. பல்லவ நாட்டு வீர குடிமக்களுடைய அபிப்பிராயத்தை பத்தி சொன்ன, அதை பத்தியும் எனக்கு மகிழ்ச்சி தான். ஆனா பிரஜைகளுடைய அபிப்பிராயம் எப்பவும் சரியான அபிப்பிராயமா இருக்காது. முன் யோசனை இல்லாம உணர்ச்சி வேகத்தினால பிரஜைகள் சொல்ற பேச்சை கேட்டு அது காரணமா இந்த நாட்டு மக்களுக்கும் அவங்களோட வருங்கால சந்ததிகளுக்கும் எல்லையற்ற கஷ்ட நஷ்டங்களை நான் உண்டாக்க போவதில்லை. இப்படி மாமல்லரை பார்த்து சொன்னவர் சபையோரின் பக்கமா திரும்பி, சபையோர்களே, உங்களோட சம்மதத்தை எதிர்பார்த்து நான் வாதாபி சக்கரவர்த்திக்கு முன்னமேயே மறுமொழி அனுப்பிட்டேன். அவரோட சமாதான தூதை ஏற்றுக்கொள்வதாகவும் அவரை காஞ்சி மாநகருக்குள்ள நம்முடைய விருந்தினரை வரவேற்க மகிழ்ச்சியோடு ஒப்புக்கொள்வதாகவும் ஓலை எழுதி அனுப்பிட்டேன். அப்படி நான் கொடுத்து விட்ட வாக்க இனி என்னால மீற முடியாதுன்னு சொன்னாரு. அப்ப மாமல்லர் முன்ன விட அதிக பரபரப்பா, அப்பா, இது என்ன? பல்லவ வம்சத்தோட கொடிய சத்துருவை நம்முடைய தலைநகரத்துல வரவேற்பதா? புலிகேசிக்கு உபசாரமா? யுத்தத்தை நிறுத்தி சமாதானம் செய்து கொள்வதோடாவது நிறுத்திக்கங்க. வாதாபி படை இந்த நாட்டை விட்டு ஒழியிற வரைக்கும் நம்ம கோட்டைக்குள்ள வேணும்னாலும் ஒளிஞ்சிட்டு இருப்போம். ஆனா வஞ்சக புலிகேசியோடு நமக்கு சிநேகிதம் வேண்டாம். வைஜெயந்தி பட்டணத்துக்கு நெருப்பு வச்ச பெரும் பாதகன் இந்த புண்ணிய நகரத்துக்குள்ள காலடி வைக்க வேண்டாம் அப்படின்னு அலறுனாரு. முடியாது மாமல்லா, பல்லவ குலத்தினர் ஒரு தடவை கொடுத்த வாக்கு மீறுவது வழக்கம் இல்லை. புலிகேசியை நான் வரவேற்றே ஆகணும் அப்படின்னு சொன்னாரு மகேந்திரர். இதை கேட்ட மாமல்லர் 2 அடி முன்னால பாஞ்சு வந்தப்ப சபையோர் ஒரு கணம் திடுக்கிட்டு போயிட்டாங்க. தந்தையை தாக்குறதுக்கே அவரு பாயிறாரோ அப்படின்னு கூட சில பேர் பயந்து போனாங்க. அப்படிப்பட்ட விபரீதம் எதுவும் நேரல. சக்கரவர்த்திக்கு பக்கத்துல வந்து கை கூப்பி கொண்டு, தந்தையே, வாதாபி சக்கரவர்த்தியை நீங்க வரவேற்றே ஆகணும் அப்படின்னா எனக்கு ஒரு வரத்தை கொடுங்க. புலிகேசியும் நானும் ஏக காலத்துல இந்த நகரத்துக்குள்ள இருக்க முடியாது. புலிகேசி உள்ள வரப்ப நான் வெளியே போயிடுறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு சொன்னாரு மாமல்லர்.
நானும் அப்படித்தான் யோசிச்சு வச்சிருக்க. குமாரா, வாதாபி சக்கரவர்த்தி வரப்ப உன்னை வெளியே அனுப்பி விடுவதாகத்தான் உத்தேசித்திருக்க. அதுக்கு இன்னொரு அவசியமும் ஏற்பட்டு இருக்குதுன்னு சொன்னாரு சக்கரவர்த்தி. இந்த சமயத்துல தளபதி பரஞ்சோதி ஒரு அடி முன்னால வந்து, பிரபு, எனக்கு குமார சக்கரவர்த்தியோடு வெளியேற அனுமதி தரணும் அப்படின்னு கேட்டாரு. அப்ப மகேந்திரர் என்ன சொன்னார்னா, ஆஹா, அப்படியே ராமன் போகிற இடத்துக்கு லக்ஷ்மணனும் தொடர்ந்து போக வேண்டியது நியாயம்தானே. நீங்க ரெண்டு பேரும் நம்முடைய சைனியத்துல சிறந்த 30,000 வீரர்களை பொறுக்கி கொண்டு ஆயத்தமாகுங்க. வடநாட்டு சளுக்க சைனியம் படையெடுத்த சமயம் பார்த்து கோழைத்தனமாகவும் திருட்டுத்தனமாகவும் பல்லவ ராஜ்யத்துக்குள்ள பிரவேசித்த தென்பாண்டிய நாட்டானுக்கு அவசியமா ஒரு பாடத்தை கற்பிக்கணும். சீக்கிரமாகவே புறப்பட ஆயத்தமாகுங்க அப்படின்னு சொன்னாரு. சக்கரவர்த்தியோட கடைசி மொழிகள் மாமல்லருடைய கோபத்தை தணிச்சு ஓரளவு உற்சாகத்தை கொடுத்ததோடு மட்டும் இல்லாம மந்திரி மண்டலத்தார ஒரே ஆச்சரிய கடல்ல ஆழ்த்திருச்சு.